உங்களை மாதிரி ஆளுங்களாம் சொசைட்டிக்கு வேணும் பிளாக் அண்ட் ஒயிட்டா பேசுறவங்க உண்மைனா உண்மை தப்புனா தப்பு நீ தப்பு பண்றியா நீ யாரா இருந்தாலும் நீ தப்புதான் அவர் இஸ் டூ பாய்சனஸ் இஸ் டூ பாயிசனர் சங்கர் இஸ் டூ பாய்சனர் சங்கர் மட்டும் எழுதுறீங்க அனிதான்னு ஒரு ஏரியஸ் கல அதாவது உண்மையாவே வேலுமணிக்கு எல்லாம் அவங்கதான் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு அது தெரியுமா தெரியாதா எஸ் டெஃபினெட்லி என்ன உங்களுக்கு தெரியாதுன்றீங்க நீங்கள் கேளுங்க உங்கள் சோர்ஸ் அனிதா நீங்கள்னா பிரித்து எடுத்துருவாங்க வந்து அனிதான்னு ஒரு ஏடிஎஸ்பி தான் வெஸ்டோனில் நீங்கள் யாருக்கு வேணால் ஃபோன் பண்ணி கேளுங்க அனிதா ஏடிஎஸ்பி இதுக்கு மேலே நான் வேறு எந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணுனாலும் நான் கொடுக்குறேன் பட் நான் நீங்களே கலெக்ட் பண்ணுறதனால பண்ணுங்கள் ஷி ஆண்டில் வேணுமணி இஸ் மணி இ ஷியா ஷி வந்து ஷி வாஸ் க்ளோஸ் வித் இம்மு அதெல்லாம் நீங்கள் ஒன்றுமே விட்டுறீங்க கண்டிப்பாக செய்யோ ஷங்கர் இ